ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது அக்கா காளியம்மாள் அவர்கள் அரசியல்லேருந்து கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு இருந்தாங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி ஓய்வு எடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம போன காணொலியில் கூட பார்த்தோம், அக்கா காளியம்மாள் அவர்கள் எந்த கட்சிக்கெல்லாம் போவதற்கான வாய்ப்பு இருக்குது, நாம் தமிழர் கட்சிக்கே திரும்ப வருவதற்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை வந்து வேற ஏதாவது கட்சிகளுக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம அந்த காணொலியை பார்த்தோம். ஆனால் இப்பொழுது ஆதாரப்பூர்வமாக அக்கா காளியம்மாள் அவர்கள் தவெகவில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு குரல் பதிவு, அக்கா பேசிய குரல் பதிவு வெளியாயிருக்கு. நாமளா இதுக்கு முன்னாடி ஒரு வியூகத்துல இந்த மாதிரிலாம் நடக்கலாம், ஒருவேளை இந்த கட்சிக்கு போனால் என்ன நடக்கும், இந்த கட்சிக்கு போனால் என்ன நடக்கும்னா நம்ம பேசணும். ஆனால் இப்பொழுது உறுதியாக அக்கா காளியம்மாள் அவர்கள் தவெகவிற்கு செல்கிறார்கள். இப்போ தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் இருக்கும்பொழுது அக்கா காளியம்மாள் அவர்கள் ஏன் தவெகவை தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிறது உண்மையிலே நமக்கு தெரியல. முதல்ல அக்கா காளியம்மாள் அவர்கள் பேசிய அந்த செய்தியாளர்களுக்கு அவர் அறிவித்த தகவல்களை தவெகவில் இணைய போகின்றோம் அப்படின்ட்டு அவர் எந்த அடிப்படையில் அவர் சொல்லியிருக்காங்கிறத முதல்ல அந்த குரல் பதிவை கேட்டுடலாம். அதன் பிறகாக நம்ம விவாதிக்கலாம்.
மேடம் வணக்கம். நீங்க தமிழக வெற்றி கழகத்துல இணையறதா ஒரு தகவல் இருக்கு. அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா? நீங்க தமிழக வெற்றி கழகத்துல இணையறீங்களா மேம்?
இல்ல, இது குறித்து நானே உங்ககிட்ட பேசுறேன்.
இப்போ சமீபத்தில் விஜய் அவர்கள் நாகப்பட்டினம் பயணம் சென்றிருந்தார். நாகப்பட்டினத்தில் அவர் போகிற இடத்துலலாம் கூட்டம்னு வச்சுக்கோங்களேன், பெரிய அளவில் கூட்டம் இருக்குது. இதற்கு முன்பு ஒரு முறை அக்காவிட்ட காளியம்மாள் அவர்கள்ட்ட இந்த மாதிரி கேட்குறாங்க, நீங்கள் தவெகவில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா, விஜய் ஒருவேளை உங்கள்கிட்ட நேரடியாக அழைப்பு விடுத்தால், நேரடியாக வாங்கன்னு கூப்பிட்டா நீங்கள் வந்து போய் அந்த தவெக கட்சியில் இணைஞ்சிப்பீங்களா அப்படின்லாம் கேள்வி எழுப்பும்போது, ஒரு வேளை கூப்பிட்டாங்கன்னா எந்த கட்சியாக இருந்தாலும் அதில் நம்ம இணைந்து செயல்படுவதற்கான என் கருத்தியலுக்கு ஒத்து போகிற மாதிரி இருந்தால் நான் அந்த கட்சியில் சேர்ந்து பயணிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்பொழுது தவெகவில் இணைகிறாமே அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பும்பொழுது அக்கா வந்து இல்லை, நான் தவெகவுக்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நான் தவெகவில் இணைய மாட்டேன் அப்படின்லாம் அக்கா ஒருபோதும் சொல்லலை. இந்த கருத்தை உங்களுக்கு யார் தெரிவித்தது அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் இந்த செய்தியை, நான் தவெகவுக்கு போக போகிறேன்ற செய்தியை உங்களுக்கு யார் தெரிவித்தது அப்படின்ட்டு அவங்க கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு அந்த செய்தியாளர்கள் வந்து இது மாதிரி பரவலாக பேசப்படுது, நீங்கள் சொல்லுங்கள், தவெகவுக்கு போவீங்களா போக மாட்டீங்களான்னு போது, இல்லை நான் நேரடியாக உங்களை அழைச்சி அதன் பிறகு நான் பேசுகிறேன், இப்பொழுது வேண்டாம், இப்போ வந்து இதை பற்றி நம்ம பேச தேவையில்ல, நான் அதை வந்து உறுதிப்படுத்திக்கிட்டு அந்த தகவலை சொல்கிறேன்ற மாதிரி அக்கா காளியம்மா சொல்லியிருக்காங்க. இப்போ உண்மையிலேயே நம்ம கேட்கக்கூடிய விடயம் என்னன்னா, ஆகச்சிறந்த அறிவாளி அக்கா காளியம்மாள். சாதாரணமாலாம் நம்ம வந்து மற்றவர்களை குறை சொல்வது போல அக்கா காளியம்மாளை நம்ம குறை சொல்ல முடியாது. அவர்கள் பேசக்கூடியது கருத்தியலாக இருக்கும், அதாவது அதை பட்டாசு வெடிச்ச மாதிரி இருக்கும். மற்றவங்க பேசக்கூடிய கருத்தியல் எல்லாருமே கருத்தியலாக தான் பேசுவாங்க. நீங்கள் கேட்கலாம், நாம் தமிழர் கட்சியில மற்றவங்களாம் கருத்தியலாக பேசலையா அப்படின்னு சொல்லி. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும். அவர் வந்து கத்தி ஆக்ரோஷமா தன்னுடைய தொண்டர்களை வசியப்படுத்துகிற ஒரு அவருடைய ஆளுமை ஒரு மாதிரி இருக்கும்.
அதே போல கல்யாண சுந்தரம் அண்ணன் அவர்களுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும், இடும்பாவனம் கார்த்தி அவர்களுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும், நம்ம சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும், நல்லா சிரிச்சு நகைச்சுவை பண்ணி பேசுற மாதிரி. அக்கா காளியம்மாள் அவர்கள் ரொம்ப இயல்பா பேசக்கூடியவங்க. நீங்க பாத்தீங்கன்னா நம்ம மேடை பேச்சா கூட அக்கா காளியம்மாள் அவர்கள் மேடையில பேசும்போது நம்மளாம் ரொம்ப அருகாமையிலிருந்து பார்த்துருக்கோம். அவங்க வந்து ரொம்ப இயல்பா பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட பேசுற மாதிரி. இப்போ யாருக்கும் அவருடைய அரசியல் புரியாம போறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க பேசுனாங்கன்னா, அக்கா காளியம்மாள் அவர்கள் பேசுனாங்கன்னா, அவர்கள் பேசக்கூடிய அரசியல், அவங்க என்ன பேச வராங்க, அதுல என்ன கருத்து இருக்கு, அவங்க உலக அரசியலே பேசினாலும் சரி, சாதாரண உள்ளூர்ல இருக்கிற ஒரு பாட்டிமாவுக்கு அந்த அரசியல் புரியும். ஓ அப்படியாம்மா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு. ஏன்னா அவ்வளவு தெளிவா மக்கள் இடத்துல அந்த செய்தியை கடத்தக்கூடிய ஒரு நபர்னா அக்கா காளியம்மாள் அவர்கள். அவங்க இப்ப அதிமுகவை தேர்ந்தெடுத்திருக்கலாம். அதிமுகவை தேர்ந்தெடுத்திருந்தாலும் அவங்க வந்து ரொம்ப சுதந்திரமா செயல்பட்டு இருப்பாங்க, மாற்று கருத்து இல்லை. இப்ப திமுகவுக்கு போனா கொத்தடிமையா தான் இருக்கணும், அதுலயும் மாற்று கருத்து இல்லை. ஆனா தவெகவை எதன் அடிப்படையில அக்கா காளியம்மாள் தேர்ந்தெடுத்தாங்கன்றது உண்மையிலே நமக்கு புரியல. நல்லா பாருங்க, அதனுடைய தலைவரே ஸ்கிரிப்ட் வச்சுதான் படிச்சுட்டு இருக்காரு. அந்த ஸ்கிரிப்டோட அடிப்படையில தான் எழுதி கொடுக்கறத தான் அவர் வந்து படிக்கிறாரு. ஒட்டுமொத்தமா ஒரு மேடை பேச்சுக்கும், அதாவது ஒரு பிரச்சார பேச்சுக்கும் அடுத்த பிரச்சார பேச்சுக்கும் நிறைய இடைவெளி இருக்கு. கடந்த மேடை பேச்சுல அவர் பேசினாரு, இந்த அடுக்குமொழியில பேசினார். இது வந்து நம்ம கோட்டைக்கு போற ரூட்டா, மக்கள் வைக்கிற வேட்டா அப்படின்லாம் பேசியிருப்பாரு. ஆனா இப்போ சமீபத்துல நாகப்பட்டினத்துல பேசினதுல அவர் என்ன சொல்றாரு, இந்த அடுக்கு மொழியில பேசி மக்களை ஈர்க்கிற அந்த இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது, அது நம்மளுக்கு தேவையில்லாதது. அப்ப நீங்க பேசுனது என்ன? இப்ப சீமான் அடுக்குமொழியில பேசுறாரு, சீமான் வந்து ஒரு கோர்வையா பேசுறாருங்கிறதுக்காக சீமானை குறிவைக்கும் விதமா இந்த கருத்தை அவர் பதிவிட்டாரு. ஆனா அது நாமளே ஏற்கனவே பேசியிருக்கோன்றது கூட அவருக்கு தெரியாது. ஏன்னா போன மேடைக்கு கொடுத்த ஸ்கிரிப்ட் வேற, இந்த மேடைக்கு கொடுக்குற ஸ்கிரிப்ட் வேற. ஆனா காளியம்மாக்கள் அப்படி இல்லை, அவங்களுக்கு வந்து ஸ்கிரிப்டே வந்து தேவை கிடையாது. அவங்க வந்து எந்த அரசியல், அவங்க எந்த தளத்தை, எந்த கருத்தியல் அவங்க கிட்ட கேட்டீங்கனாலும் அதை வந்து பட்டாசு மாதிரி வெடிப்பாங்க. அதை வந்து மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசணுன்றதெல்லாம் கிடையாது. ஆனா அவர்கள் போயிட்டு ஒரு தற்கொலை கூட்டத்துல சேர்றாங்க அப்படின்னும் போது உண்மையிலே நம்மளுக்கு ஆச்சரியமா இருக்கு. நல்லா பாருங்க, இப்போ ஒருவேளை அக்கா காளியம்மாள் அவர்கள் நம்ம தவெகவில் சேர்ந்துடுறாங்க. சேர்ந்ததுக்கு அப்புறம் விஜயை தாண்டி வளர்றதுக்கு விடுவாங்களா? ஒரு தலைவர், ஒரு தலைமை, அதை தாண்டி பேரும் புகழும் எடுப்பதற்கு விடுவாங்களா? இப்ப நீங்க கேட்கலாம், நாம் தமிழர் கட்சியிலும் அப்படித்தானப்பா இருந்துச்சு, சீமானை தாண்டி வளர விடலையே அப்படின்னு சொல்லி. சீமானை தாண்டி அவர்களை வளர விடாமலாம் இல்லை, சீமான் அவர்களுக்கு இணையாக வளர்ந்தார் அக்கா காளியம்மாள் அவர்கள். அவர் மேல சமீபத்துல சில குற்றச்சாட்டுகள், அது உண்மையா பொய்யான்லாம் தெரியல. அது ஒரு தலைமை ஆராய்ஞ்சு இருக்கணுமானா ஆராய்ஞ்சு இருக்கணும். அது நிறைய தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வரும்போது அது உண்மையாக இருக்கும் அப்படின்ற நம்பி அவங்க மேல ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க, அது வேற கருத்து. ஆனால் ஒரு தலைவன் தற்குறியாக இருக்கும்போது, ஒரு தலைவன் வந்து ஒரு அறிவற்றவனாக இருக்கும்போது, ஒரு தலைவன் ஸ்கிரிப்ட் வச்சு படிக்கின்ற போது அதன் கீழே அக்கா காளியம்மாள் அவர்கள் சுதந்திரமா, மிக கருத்தியலா, மிக தெளிவா செயல்பட முடியுமா?
அதுக்கு வாய்ப்பே இல்லைன்றதான் என்னுடைய கருத்து. இப்போ ஒரே மேடையில ஃபர்ஸ்ட் வந்து அக்கா காளியம்மாள் அவர்கள் பேசுறாங்க. அவர் வந்து 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கொடுத்தாலும் பேசக்கூடிய ஒரு நபர். நீண்ட தூரம், அதாவது வந்து எந்த கருத்திலும் விலாவாரியா பேசக்கூடிய ஒரு நபர். இப்ப காளியம்மா அக்கா அவர்களும் மேடையில பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கருத்தியல் வந்து அவ்வளவு அழகா அற்புதமா எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருக்கும். அதன் பிறகு கையில A4 ஷீட்டோட நம்ம தலைவர் வருவார், ஸ்கிரிப்ட் எடுத்துட்டு. தலைவர் வந்து அங்க நின்று பேசுவார். இங்க பாருங்க, இந்த மாதிரி இது, இந்த ரூட்டு, இந்த ரேட்டு அப்படின்னா அவர் வந்து அங்க என்ன இருக்கோ ஸ்கிரிப்ட்ல இருக்கோ அவர் சுயமா பேசக்கூடியதெல்லாம் இல்லை. அவர் ஆரம்பத்துல இருந்தே பழகிட்டார். எப்படின்னா கடைசியா லியோ படத்துல, லியோ படம் இல்லை, மாஸ்டர் படத்துலயா, மாஸ்டர் படத்துல லோகேஷ் கனகராஜ் வந்து ஸ்கிரிப்ட் இல்லாம தான் அந்த படத்தை வந்து இயக்குவார். அந்த இடத்துல அவருக்கு என்ன தோணுதோ அதை டயலாக்கா சொல்லுவார். இதை பேசி இப்படி பண்ணுங்க, இதை பேசி இப்படி பண்ணுங்க, நீங்க இங்கேருந்து இப்படி வரீங்க, இங்கேருந்து இப்படி பேசுறீங்க அப்படின்லாம் சொல்லும்போது இது விஜயே சொன்னது, ஐயோ தலைவா தலை சுத்துது, நீ தயவு செஞ்சு ஸ்கிரிப்ட் பேப்பரை கொடுத்துரு. ஏன்னா ஸ்கிரிப்ட் பேப்பர் இல்லாம விஜயால படம் நடிக்கவே முடியாது. படத்திலேயே ஒரு சீன் நடிக்கணும், அந்த ஒரு சீனே ஸ்கிரிப்ட் பேப்பர் இருந்தால் தான் தயாராகி வரக்கூடிய அளவிற்கு அவர் இருக்கிறார். அவ்வளவுதான் அவருடைய அறிவு. இது வந்து சினிமா எடுப்பதற்கே. அப்போ அரசியலை பத்தி அவருக்கு எதுவுமே தெரியாது. அரசியல்ல அவர் வந்து சுழியம். அப்ப அரசியலை பத்தி பேசுவதற்கு அவர் கண்டிப்பா ஸ்கிரிப்ட் பேப்பர் கொடுக்கணும். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஸ்கிரிப்ட் பேப்பர் கொடுத்தா அதுக்கு தகுந்த மாதிரி அவர் தயாராகி வந்துருவார். எந்த இடத்த ஒரு மாஸ் டயலாக் பேசணும், எந்த இடத்த நகைச்சுவை பண்ணணும், எந்த இடத்த பாட்டு பாடணும், எந்த இடத்த கையை தூக்கணும், எந்த இடத்த வந்து மக்களை பார்த்து ஆக்ரோஷமா பேசணும், இப்படி வந்து ஒரு இயக்குனரால ஒரு ஸ்கிரிப்ட் பேப்பர் தயார் பண்ணி கொடுக்கப்படுது. அதை தான் விஜய் வந்து பேசுறாரு, அதை தான் விஜய் வந்து செயல்படுத்துறாரு. இப்போ 2 பேர் இருக்காங்க ஒரு கட்சியில. ஒருத்தவங்க அக்கா காளியம்மாள் அவர்கள், அவங்க வந்து ஆகப்பெரும் சிந்தனையாளர். இன்னொரு பக்கம் ஒரு தற்குறி, அதுதான் தலைமையில இருக்கு. இந்த தற்குறி தலைமை அக்கா காளியம்மாள் அவர்களை சுதந்திரமா செயல்படவும் வளரவும் விடுமா? பேரும் புகழும் எடுக்க விடுமானா விடாது. ஏன்னா அக்கா பேச அரசியல் தற்குறிகளை அரசியல் படுத்தும். உண்மையிலே தற்குறிகளை அரசியல் படுத்தும். எப்படி இருக்கணும் அரசியல்லாம், எப்படி நம்ம எந்த வழியில பயணிக்கணும், எது நமக்கான அரசியல் அப்படின்னு தெல்ல தெளிவா காட்டக்கூடியது அக்காவுடைய அரசியல். அக்கா பேசுறது உண்மையிலே விஜய் ரசிகர்கள் கேட்டாங்கன்னா அரசியல் படுத்தப்படுவார்கள். நாம வந்து விசிலடிச்சாங்குஞ்சுகளா இருக்க முடியாது. அவர் வந்து அந்த பாலாபிஷேகம் செய்வது தவறுன்னு சொல்லுவாங்க. நீங்க ரசிக மனப்பான்மை விட்டு வெளியில வாங்க, அரசியல் தெரிஞ்சுக்கோங்க, அரசியல்ல வந்து நீங்க இந்த மாதிரி எல்லாம் பயணிக்கணும்ன்ற ஒரு அறிவை புகட்டிட்டாங்கன்னா அவர்களுக்கு விஜய் பிடிக்காம போயிடும். உண்மையிலே விஜய் பிடிக்காம போயிடும். ஒருவன் அரசியல் படுத்தப்பட்டு விட்டானா, அவனுக்கு வந்து ஒரு சுய அறிவு வந்துருச்சுன்னா, ரசிக மனப்பான்மையில இருந்து வெளியேறிட்டானா அவனுக்கு விஜய் பிடிக்காது. ஏன்னா விஜய் தத்துவார்த்த அரசியலை அங்க வைக்கல. விஜய் வந்து தற்குறி அரசியலை தான் முன்னெடுக்கிறாரு கடைசி வரைக்கும். இது வரைக்கும் பாருங்க, ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி வந்து திமுக நமக்கு வந்து தடுக்குது, திமுக நமக்கு வந்து தடை போடுது, திமுக நம்மளை வளரக்கூடாதுன்னு நினைக்குது, மற்றவர்கள் நம்மளை வந்து குறை சொல்றாங்கன்னு சொல்லக்கூடிய விஜய் அவர்கள், அதாவது தம்பிகளா உங்களை பற்றிலாம் குறை சொல்றாங்க, நீங்க இந்த மாதிரி மரத்து மேலே ஏறுறது, நீங்க வந்து ஏணி மேலே ஏறுறது, பில்டிங் மேலே ஏறுறது, சொத்து மதுரை இடிக்கிறது, வீடுகளை இடிக்கிறது, இந்த மாதிரி வந்து அசம்பாவித செயல்கள் செய்வதை, அதாவது வந்து மற்றவர்கள் நம்ம கட்சியை குறை சொல்றாங்க, நீ செய்யற ஒரு தவறுனால அது முழுக்க முழுக்க கட்சியை பாதிக்குது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீ வந்து இந்த மாதிரி தவறுகளை செய்யாதீங்க, நம்ம ராணுவ கட்டுப்பாடோட இயக்கணும், நம்ம வந்து யாருன்றத மற்றவர்களுக்கு புரிய வைக்கணும். அப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒழுக்கமா இருக்குங்க, சுய ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். இப்படிலாம் இருங்க, இப்படி இருந்தீங்கன்னா கட்சிக்கு பேர் வரும், உங்களால கட்சிக்கு எந்த அவப்பெயரும் வரக்கூடாதுன்ற ஒரு வார்த்தையை கூட இது வரைக்கும் விஜய் பேசுனதில்லை. ஏன் பேசலைன்னா, அப்படி பேசிட்டா அவர்கள் வந்து ரசிக மனப்பான்மையிலேருந்து வெளியேறிட்டா கட்சியை விட்டு வெளியேறிடுவாங்க. அவர் இந்த அரசியலை ரசிகர்களை வைத்து சந்திக்கணும், ரசிகர்கள் மூலமாக சந்திக்கணும். அவங்க ரசிக மனப்பான்மையில இருக்கிற வரைக்கும் தான் நம்மளை ரசிப்பான். அந்த அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு தீனி போடுற விதமாக தான் அவருடைய பேச்சுக்களும் இருக்கும். அதனால உண்மையிலே அக்கா காளியம்மாள் அவர்கள் மிக தவறான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. தவெகவில் இணைந்தால், தற்குறிகள் கூட்டத்துல இணைஞ்சா, அதாவது வந்து அந்த ஒரே குட்டையில ஒரு மட்டை மாதிரி அக்காவோட அந்த மூளையும் மழுங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இல்ல அக்கா மற்றவர்களை அரசியல் படுத்தினால் தவெக அழிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது வந்து இன்னும் ஒரு முறை ஆழ்ந்து ஆலோசித்து அக்கா ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்னு நம்ம கேட்டுக்கிறோம். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.